வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் mensuration three D இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் சூப்பராக நாம் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கேள்வி என்னன்னு பாருங்க. ஒரு விட்டமும், அதாவது ஒரே விட்டமும் உயரமும் உடைய உருளை, கூம்பு, கோளம் ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அந்த ஒரே விட்டமும் உயரமும் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ விட்டம் அப்படின்னா டின்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம், அதை நம்ம டூ ஆர் மென்ஷன் பண்ணுவோம். இதுதான் எதுக்கு ஈக்குவலாக இருக்குது? ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்போ two R equal to H, இதை நம்ம மைண்டில் வச்சிடணும். ஓகேவா? இப்போ எதை எதை கேட்குறாங்க? உருளை, கூம்பு, கோளம். இதே ஆர்டரில் நோட் பண்ணணும், கன அளவு நோட் பண்ணணும். அப்போ உருளையோட கன அளவு, அடுத்தது கூம்போட கன அளவு, ஈஸ்ட்டு கோளத்தோட கன அளவு. இதுதான் நீங்கள் நோட் பண்ணணும். உருளையோட கன அளவு என்ன? Pi r square H. கூம்போட கன அளவு one by three pi r square H. கோளத்தோட கன அளவு four by three pi r cube. ஓகேங்களா? இப்போ இங்கே சொல்லியிருக்க கண்டிஷன் என்ன? ஹச்சுங்கிறதுக்கு பதிலாக டூ ஆர் நம்ம அப்ளை பண்ணிடலாம். அப்போ பை ஆர் ஸ்கொயர், இங்கே ஹச் அப்படிங்கிற டேர்ம் இருக்கா, அதுக்கு பதிலாக நம்ம டூ ஆர் நோட் பண்ணிடலாம். அதே போல் one by three pi r square ஹச்சுக்கு பதிலாக டூ ஆர் நோட் பண்ணிடலாம். இங்கே ஹச்சே இல்லை, அப்போ அப்படியே நோட் பண்ணிங்க four by three pi r cube. ஓகேவா? இப்போது இந்த டூ வந்து மல்டிப்புளாக வந்துடும். பை இங்கே ஆல்ரெடி ஆர் ஸ்கொயர் இருக்குது, இந்த ஒரு ஆர் சேர்ந்துச்சு அப்படின்னா ஆர் கியூப்னு வரும். அதே போல் தான் ஒன் பை த்ரீ, இந்த ஒன்றில் இங்கே மேலே வந்து டூன்னு வந்துடும். அப்போ two by three pi r கியூப்னு வரும். இங்கே ஃபோர் பை த்ரீ அப்படியே தான் இருக்கும். இப்போ எல்லாத்துலேயும் பாருங்கள், பை ஆர் கியூப்ங்கிறது காமனாக இருக்கும், எல்லாத்துலேயும் அதை கேன்சல் பண்ணிடுங்க. ரிமைனிங் என்ன இருக்குது? Two is to two by three is to four by three. ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இந்த மூணு காமனாக தானே இருக்குது, இந்த மூணை இங்கே மட்டும் மல்டிபிள் பண்ணிடுங்க. ரெண்டு இன்ட்டு மூணு என்ன வரும்? ஆறுன்னு வருமா? ஆறு ஈஸ்ட்டு இந்த ரெண்டு இந்த நாலு. ஓகேவா? இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாமா? மூவி ரெண்டா ஆறு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு. அப்போ மூணு is to ஒன்று is to ரெண்டு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஆப்ஷன் டி இது அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிளானதான். நம்ம மென்சுரேஷன் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா தெளிவாக இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு அடுத்தடுத்தது ஈஸியாக ஆன்சர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் வேல்யூபிளான கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக டவுட் கேட்டிருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.